தினமும் சாதத்துக்கு சாம்பார், ரசம், வத்த குழம்பு இதை வச்சு சாப்பிட்டே போர் அடிச்சிருச்சா கவலையே படாதீங்க. இந்த தக்காளி தொக்கை ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இந்த ரெசிபியை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு கடாயில மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு இன்ச் பட்டை, ஒரு பிரியாணி இலை, நாலு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி சேர்த்து அதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு அரை டீஸ்பூன் போல சோம்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். இதுக்கு நான் அஞ்சு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து தக்காளி நல்லா குழையிற வரைக்கும் வதக்கிக்கிட்டேன். இந்த ஸ்டேஜ்ல ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல, அதாவது அரை கப் போல வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா பிரிஞ்சு வந்ததும் நறுக்குன கொத்தமல்லியை தூவிட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையில கமகமான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும்.